டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வாட்டர் டேங்க் விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் வாட்டர் டேங்கு தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வாட்டர் டேங்குங்க நாகத்தகுடுல வந்து போட்டிருக்காங்க வாட்டர் உடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேக்குறாங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறித்து தரதா சொல்லிருக்காங்க பெயிண்டிங்கோட தேவைப்பட்டதுனாலும் பெயிண்டிங் வந்து அடிச்சு கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க அது பற்றின முழு விவரங்கள் ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நேரடியாக தொடர்பு ஒன்று பேசிக்கொள்ளலாம் இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடை ரோடு அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே